பேசி எனக்கு எந்த பிரச்சனை இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், சரி பண்றதுக்கு என்ன வழி, சோ ரெண்டு பேரும் பக்கம் மத்தியஸ்தம் பண்ணி உண்மையிலே சட்டப்படியா உங்க ரெண்டு பேருக்குமே அதுல உரிமை இருக்குன்னு போது நீங்க மத்தியஸ்தம் பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். ஆனா ஒருவேளை சட்டப்படியா உங்க ரெண்டு பேருக்கும் உரிமை இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க நே நீதிமன்றத்தின் மூலமா அதை தீர்வு காண்டுக்கலாம். சோ ஒரு ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப சிறு சிறு விஷயங்கள் தான். அதை வந்து சின்ன பிரச்சனை, இந்த ரெண்ட் வாங்குறதுல பிரச்சனை, ஒரு நாலு மாச வாடகை ரெண்டு மாச வாடகையை வாங்கிக்கிட்டு நான் மீதியை வந்து இந்த கேஸை வந்து முடிச்சுக்கலாம்னு சொல்லலாம். சோ உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு நீங்க தான் தீர்வு சொல்றீங்க. அதை மனசுல நல்லா வச்சுக்கோங்க. வேற யாரும் உங்களுக்கு தீர்வு கொடுக்கறது இல்ல. உங்க பிரச்சனைய நீங்களே தீர்த்துக்கலாம். அதுதான் இந்த சமரசத்தோட ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால இந்த சமரசத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மூன்று மாத காலம், அதுல மூணு மாத காலம் நடக்குது. இந்த பீரியட்ல வழக்குகள் நீதிமன்றத்துல தேங்கி இருக்கிற எல்லா வழக்குகளையும் யாரெல்லாம் முடிச்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அவங்கவுங்க வழக்கறிஞரிடமோ இல்ல நீதிபதியிடமோ அதை சொல்லி அந்த வழக்குகளை சமரச நடுவருக்கு அனுப்பலாம். உங்க எல்லாருக்குமே வந்து சனி ஞாயிறு எல்லாரும் வேலையில லீவ் போட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அந்த லீவை அவாய்ட் பண்றதுக்கு நீங்க சனி ஞாயிறுல கூட வரலாம். சனி ஞாயிறும் மத்தியஸ்தம் நடைபெறும். இந்த மூணு மாசத்துக்கு மட்டும்தான் சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள்ல கூட மத்தியஸ்தம் நடைபெறும். அந்த மத்தியஸ்தத்தை நீங்க வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த மூணு மாத காலத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு நாங்க இதை எல்லாத்தையும் பேரணியா சொல்லி இங்க எல்லாரும் கூடி நின்று அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். சோ இந்த தகவலை எல்லாரும் பயன்படுத்தி பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான பக்கத்துல ஃப்ரெண்ட் சர்க்கிளோ இல்ல சொந்தக்காரங்களோ மத்தவங்களோ யார்கிட்டனாலும் இந்த தகவலை சொல்லி இந்த மூணு மாத காலத்துல நிலுவையில இருக்கிற வழக்குகளை நம்ம குடும்பத்துக்குள்ள தகராறு தான் நம்மளே பேசி தீர்த்துக்கலாம், கடன் கொடுக்கல் வாங்கல் நம்மளே பேசி தீர்த்துக்கலாம், நம்ம பிரச்சனைகளை நம்மளே முடிவுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை ஒரு முடிவு பண்ணி உங்க கேஸை வந்து நீதிமன்றத்துல இருந்து முடிச்சுட்டு நீங்க இதோட வெளியே போயிடலாம். சார் சொன்ன மாதிரி திருப்பி நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க எடுக்கிற முடிவை நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பா சொன்னாங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுதான் இது. நீங்க எடுக்கிற முடிவுகள் தீர்ப்பாவே வரும், அது உத்தரவா வரும். அவங்க கொடுக்குற நீங்க ஒப்பந்தம் போடுவீங்க, அந்த ஒப்பந்தத்துல உங்களுடைய நிலைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். ஒரு வீடு இருக்கும், பக்கத்துல சந்து இருக்கும், ரெண்டு பேருக்கும் சொந்தமா இருக்கும். ஆனா நான் அதை போக்கு போக்குவரத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கும், ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அதை யாரு எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி முடிவுக்கு வரலாம். ஒரு நிலம் இருக்கும், அந்த நிலத்துல தண்ணி பிரச்சனை இருக்கும், மோட்டரை எப்படி யூஸ் பண்ணலான்ற பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த நிலத்தை வந்து நாங்க எத்தனை நாளைக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறது நான் தண்ணி எடுத்துக்கிறது முடிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகளை உங்களுக்குள்ள தீர்த்து அதை ஒப்பந்தமா எடுத்துக்கிட்டு அதையே வந்து உங்களுக்கு தீர்ப்பாவும் வந்து நீதிமன்றத்துல கொடுக்கப்படும். அப்படி தீர்ப்பு கொடுத்துட்டா அந்த தீர்ப்பு இறுதியானது. அதை வந்து நாளைக்கு யாருமே மீறவும் முடியாது. நீங்க இன்னைக்கு பேசி தீர்த்துட்டு நாளைக்கு வந்து பின்னாடி மறுப்பு சொல்ற உலகம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்க.